Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் ரெண்டுமே புது டிப்பரு, புதுசாக சேலுக்காக செஞ்சு வச்சுருக்கிறது. நல்ல தரமான tipper, Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டிப்பர் எல்லாமே நல்லா பெயிண்ட் அடித்து பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது. பேர் எதுவுமே எழுதலை, நீங்கள் வந்தால் உங்கள் பேர் எழுதிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. பம்பு கெப்பாசிட்டி 5லேருந்து 7 டன் 8 டன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நல்லா தெளிவாகவே இருக்குது. சேஸ் எல்லாம் சேனல் சேஸ் தான். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. குறுக்காங்கல் வந்து 21 குறுக்காங்கல் இருக்குது. குறுக்காங்கல் பற்றி உங்களுக்கு எந்த வித கவலையுமே தேவையில்லை. குறுக்காங்கல் 21 குறுக்காங்கல் இருக்குது. கட்டு நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா தெளிவாகவே இருக்குது. பிளாட்ஃபார்மும் பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்ரு, கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு டிப்பர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிப்பர் நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். எப்போ வந்தாலும் நம்மக்கிட்ட புது டிப்பர் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு ரெண்டாக வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். 21 குறுக்காங்கல் இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. டயர் எல்லாமே ரன்னிங் கண்டிஷனுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. லோடுக்கு தாங்காது. நீங்கள் லோடுக்கு வேறு டயர் போட்டுக்க வேண்டியது தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். பிளாட்ஃபார்ம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஸ்டெப்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே நேரில் தான் எடுத்து வீடியோ போடுறோம். அதனால் நீங்கள் நேரில் வந்தே பார்த்துக்கலாம். சிங்கிள் சீட்டு டிப்பர் தான். நம்ம போடுறது எல்லாமே நேரில் எடுத்து தான் போடுறோம். பார்ட்டி உங்களது ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வீடியோ எடுத்து அனுப்புனா நம்ம உங்கள் விளம்பரம் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட வாடகைலாம் உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு மட்டும்தான் 1,55,000 ரூபாய். டிப்பரோட பிளாட்ஃபார்ம் எல்லாமே சிங்கிள் சீட்டு தான். டிப்பரில் எந்த ஒரு குறையும் இருக்காது. டிப்பர் நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 21 குறுக்காங்கல் இருக்குது. சேலம் டைப் டிப்பர் 90 பாயிண்ட்டு. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. சேனல் சேஸு. டிப்பரோட ரேட்டு 1,55,000. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிப்பரை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச எடுத்துக்கலாம். நல்லா திக்னஸான டிப்பர் தான். நல்லா தெளிவாகவே இருக்குது. லோடுக்கெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும். பின்னாடி ஜேசிபி தள்ளுனா கூட ஒடுங்காத அளவுக்கு சேஸே கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்லா தெளிவாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பர் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.